இந்த புடவை வந்து என்னோட பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணப்போ எங்கள் தாய் மாமா சீருக்காக எடுத்த புடவைங்க இது. இது தாங்க சுத்தமான பட்டு புடவை. நம்ம சுத்தமான பட்டு புடவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நூலும் பட்டாவே இருக்கும், அதே மாதிரி வார்ப்பும் பட்டாவே இருக்குங்க. அந்த காலத்துலலாம் இப்படி தாங்க சுத்தமான பட்டுக்கு பட்டு போட்டு தான் நெய்வாங்க. இப்போலாம் கோணு அது என்னென்னவோ சொல்கிறாங்க, எனக்கு சரியாக தெரியல. அந்த மாதிரி கலந்து போட்டு நெய்கிறாங்க. அதுவும் பட்டு புடவை ஒன்று, எனக்கு தெரியல, சொல்ல தெரியல. இது வந்து அப்போ எங்கள் அப்பா தறி நெய்ச்சதுனால நானும் நெய்வேன். அதே மாதிரி எங்கள் அப்பா தறியில் வந்து எங்களுக்கு பிடிச்ச கலராக இல்லை அப்படிங்கிறது காரணத்தினால எங்கள் தாய் மாமா தறியில் நாங்கள் சொல்லி எங்கள் அப்பா ஆர்டர் கொடுத்து எங்களுக்காக நெய்ச்சு கொடுத்தாங்க. எங்கள் அப்பாவும் தம்பி இப்போ அக்கௌண்ட்டு பொண்ணுக்கு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி எங்கள் தாய் மாமா தறியில் ஆர்டர் பண்ணி கொஞ்சம் பட்டு சேர்த்து போட்டு நெஞ்சு தாருங்கன்னு சொல்லி மாமாக்கிட்ட எனக்கு பிடிச்சது என்ன கலர்னு கேட்டாங்க. இந்த கலர் தான் சொன்னோம். இதே கலர் போட்டு நெய்ச்சு தந்துடுங்க மாமான்னு சொல்லி நெய்ச்சு கொண்டுட்டு வந்து எங்கள் பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணப்போ கொடுத்த புடவைங்க. இதுதான் சுத்தமான பட்டு புடவை. இதில் வந்து முந்தானி வந்து ஆறு செல்ஃபு, அதே மாதிரி ஒரு புட்டா மட்டும் தான் வரும். முந்தானிக்கு அடுத்து சிறகு அப்படிம்பாங்க, அந்த சிறகுல மட்டும் அந்த ஒவ்வொரு புட்டா வரும், பெரிய புட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி புட்டா மட்டும்தாங்க வரும். பெருசாக கிராண்டாகலாம் இருக்காது. ஆனால் இது சுத்தமான பட்டு புடவை, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் பாருங்கள், கலரே போகல. இதுக்கு எடுத்து கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆகி போச்சு. பார்க்கறதுக்கு பாருங்கள், கலர் போகாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இது வந்து புட்டாவெல்லாம் கையிலே தாங்க கோர்த்து எடுக்கணும். அது இல்லாமல் டானாவும் கையில் தான் நிறுத்தணும். இப்போல்லாம் ஏதோ மிஷின் வந்துருச்சுங்கிறாங்க, ஆனால் எனக்கு எப்படின்னு தெரியல. அப்போல்லாம் கையிலேயே காலில் அணி மிதித்து கையில் டானா நிறுத்துறதுக்கு ஒரு பிரேக்கு, அந்த மாதிரி தான் நாங்கள் அப்போ தறி நெய்ச்சது. ஆனால் சூப்பராக இருக்குங்க பட்டு புடவை. சுத்தமான பட்டு புடவை எதுன்னா இதுதாங்க சுத்தமான பட்டு புடவைங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்ங்க.